அதாவது வணக்கம் மக்களே, என் சகோதரிகளே, உங்கள்கிட்டயே வர்றேன் ஒரு பஞ்சாயத்துக்கு. நான் வந்து ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் வைக்கிறவனா. அதாவது என் பிள்ளை, என் குடும்பத்தில் சுமிக்கும் எங்கள் பிள்ளை அச்சுவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே நான் வந்து முன்னாடி நிற்கிறேனா. எதாக இருந்தாலும் நான் தான் வந்து ஒரு வாரத்தில் பார்த்துட்டு வர்றேன்ட, சுமியை விட்டுட்டு நீ வந்துடுறேன்ட, முழுக்க முழுக்க நீ தான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க, அதுபோக உன் குடும்பத்தோடு உட்காந்து பார்க்குற. ஆனால் இதே வந்து திலீபா வந்து நேற்று காய்ச்சலோடு வந்திருக்கான், கோகுலுக்கு காய்ச்ச என்ன ஏதுன்னு சொல்லி ஒரு வார்த்தையாவது நீ என்கிட்ட ஃபோனில் பேசினியா? அவனுக்கு ஆஸ்பத்திரி கூட்டு போனியா, இல்லை மருந்து வாங்கி கொடுத்தியா அப்படின்னு சொல்லி சூர்யா என்கிட்ட கேட்குறான். நான் சொல்கிறேன், அந்த அளவுக்கு நீ வச்சுக்கிறல. நான் எப்பயும் சொல்கிறேன், என் மையன் வேறு உன் மையன் வேறு கிடையாது. ரெண்டு பேரையுமே வந்து ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு கண்ணாக தான் நான் பார்க்குறேன். கோகுலை வந்து நான் ரொம்ப உசுராக பார்க்குறேன், அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்கிற ஒரு மனுஷனை போய் ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்புன்னு சொல்லி நீ பேசுகிறேன்னா அதுக்கு வழிவகுத்து விட்டது யார்? நீ தான். அப்போ நீ வந்து உன் பிள்ளையில வந்து ஒரு ஒசத்தியாகவும் என் பிள்ளையில தரந்தாழ்த்தியும் நீ இந்த மீடியாக்குள்ளே பேசக்கூடாதுல்ல. அவனை தேவையில்லாமல் லைவில் நேற்று எதனால் உனக்கு எனக்கு மத்தியானம் சண்டை வந்துச்சு, கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்தியா? அவனை தேவையில்லாமல் காட்டுராசா அது இதுன்னு சொல்லி சொல்கிறது, மீடியாவுக்குள்ளே தேவையில்லாமல் அவனை அசிங்கப்படுத்துறது. இதே வந்து சுமியவும் அதே மாதிரி தான், தேவையில்லாமல் எப்போவோ நடக்காத ஒரு விஷயத்தை நடந்த மாதிரியே வந்து மீடியாக்குள்ளே காட்டுறது. நிறைய விஷயங்களில் நீ வந்து தவறு பண்ணுற, நானும் நிறைய பார்த்துட்டேன். அதே வந்து இப்போ நான் உன்னைய திருப்பி கேட்கலாம்ல, உன் பிள்ளைகளன்னா கண்ணும் கருத்துமாக பார்க்குற, என் பிள்ளைகள்னா உங்களுக்கு என்ன வேப்பங்காயா கசக்குதா, அவனை மாத்திரம் ஏன் குறை சொல்லிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி நான் கேட்பேன்ல. ஒரே வார்த்தை இப்பயும் சொல்கிறது என்னென்னா, நான் எல்லாரையும் சமமாக தான் பார்க்குறேன். அதை வந்து நீ தான் வந்து உன் சைடை வீக் பண்ணிக்கிட்ட. நேற்று தேவையில்லாமல் காலையில் நீ அந்த 8 நிமிஷம் வீடியோ போடாமல் இருந்திருந்தா, என் பிள்ளையை பற்றி பேசாமல் இருந்திருந்தா, நான் வந்து உன்கிட்ட அப்படி சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை. உன் பிள்ளையை நான் விசாரிக்காமல் இருந்திருக்கவும் மாட்டேன். அது உனக்கே நல்லா தெரியும். எப்பயுமே அவனுங்க வந்தாங்கன்னா அவனுக்கு நல்லது பொழுது வாங்கி கொடுப்பா, சாப்பாடு இது பண்ணி கொடுப்பா, ரெடி பண்ணி கொடுப்பா, எல்லாம் சொல்கிறவன் தான் நான். நேற்று கூட உங்கள்கிட்ட காசு இல்லைன்னு சொன்னேன், எல்லாருக்கிட்டையும் நீ மறைச்ச ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக உடச்சி விட்றேன். நான் தான் உனக்கு 1000 ரூபா பணம் போட்டு விட்டேன், அவனுங்களுக்கு ஏதாவது நல்லது பொழுது வாங்கி கொடுன்னு சொல்லி. இவ்வளவும் செய்கிறவனை போய்க்கிட்டு நீ உன் பிள்ளையை தான் பார்க்குற நல்லபடியாக, என் பிள்ளைய பார்க்க மாட்டேங்கிறேன்னு சொல்கிறது எந்த காலத்துலேயுமே ஏற்றுக்கிற முடியாத ஒரு விஷயம். அதே போல் சுமியை பற்றி நீ இன்னும் ஒரு வார்த்தை சொன்ன. அதாவது சுமி வந்து திலீபா கோகுலை பற்றி பேசவே இல்லையா, பல தடவை வந்து குறை சொல்லியிருக்கா. உன் பிள்ளையில குறை சொன்னவனை மாத்திரம் நீ வந்து வர்றீல வேகமாக. இதே மாதிரி சுமியும் வந்து திலீபாவையும் கோகுலையும் பல தடவை குற்றம் சாட்டியிருக்கா, குறை சொல்லியிருக்கா, கிண்டல் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி நீ சொன்ன. நான் உனக்கு அதுக்கு பதில் சொல்கிறேன். அவளாக பேசினாலே தவிர அடுத்தவங்கள்ட்ட அவள் விட்டு கொடுக்கவே மாட்டான். அதுவுமே என்றைக்கோ ஒரு நாள் எனக்கு தெரிஞ்சு இந்த கோகுலை வந்து என்னப்பா சொன்ன, திருட்டு மொழின்னு சொன்னியா முட்டைக்கண்ணுன்னு சொன்னியா?
அவங்க அம்மா மாதிரி ஆத்தாள மாதிரி உருட்டு மொழின்னு இருக்கேன்.
உருட்டு மொழின்னு சொல்லி,
இவ்வளவு இதெல்லாம் சும்மா ஜாலியா பேசுறது.
திருட்டு மொழின்னு கூட சொல்லலை, உருட்டு மொழின்னு தான் சொல்லியிருக்க.
இவ பேசுறது உருட்டு மொழி, உருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு முட்டைக்கண்ணி முட்டைக்கண்ணி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம் தானே, இதில் என்ன தப்பு இருக்குது? அதை விட்டு
ஒரு வீடியோவிலையாவது இந்த ரெண்டு பிள்ளைகளை வந்து நான் தப்பா சொன்னது மாதிரி ஏதாவது ஒன்று எவிடன்ஸ் இருந்தா கொடுக்க சொல்லுங்க.
அவள் சொல்கிறா, நீ நிறையா பேசியிருக்கியா, நான் மாத்திரம் அச்சுவை பேசுனா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி என்கிட்டயே கேட்குறா.
ஆ இவ பேசுறது தப்பு பண்ணிடுறா. அதை மன்னிப்புன்ற அந்த மனசே நீங்க கேட்டுட்டா ஐயோ மனசு பிடிச்சே நம்மளை காயப்படுத்துறானே கேட்குறானேன்னு அந்த குற்ற உணர்வே இவளுக்கு இல்லை. அதை மேலும் மேலும் சமாளிக்கிற டேலண்ட் இவ்வளோ தவிர யாருனாலே முடியாதுங்க உண்மையிலே.
நீ நேற்று பேசிட்ட, அவனை வந்து தேவையில்லாமல் 8 நிமிஷம் வீடியோவில் பேசியிருக்க. இது போக நிறையா விஷயம் பேசினேன், என்னையை பற்றி பேசினேன். அதுக்கப்புறம் வீடு நாங்கள் வாங்கினதை வச்சு நகையெல்லாம் போய் நகை இல்லைன்னொடனே வீடை கூட போய் அடமானம் வச்சு அதில் வந்து கேஸ் பார்க்க வேண்டியதுதானே, இதெல்லாம் தவறான பேச்சு.
இதெல்லாம் சம்மந்தம் இல்லாத பேச்சு தானே.
ஆமாம்,
அப்போ உனக்கு உள்ளக்க என்ன காண்டு ஆகிக்கிட்டு இருக்குது அதை முதல்ல சொல்லு.
ஏன் அந்த வீடு இருக்குங்கிறது தான் உன் காண்டா?
ஏன் சுற்றி சுற்றி வீட்டை பற்றி பேசுறதுக்கு நீ யாருன்னு பல வாட்டி சொல்லிட்டேன்.
நான் ஒன்று சொல்கிறேன் சூர்யா, தயவுசெய்து கோச்சுக்கிறாத. நேற்றுலேருந்து நான் உன் மேலே வந்து கொஞ்சம் நஞ்சம் அந்த நட்பு வச்சுருந்ததையும்
இதுக்கு காரணம் நீங்கள் தாங்க. சரிசம இடம்னு கொடுக்குறீங்கல்ல, அதனால நானும் இவ்வளோ மாதிரி, அதனால எனக்கும் அதே மாதிரியே செய்யி இதை மாதிரி செய்ய சரிசமமாக கொண்டு வந்தது நீங்கள் தாங்க. அதை நீங்கள் பண்ணியிருக்கவே கூடாது.
இல்லை, நான் அந்த அர்த்தத்தில் நான் கொண்டு வரல.
அவள் இந்த அர்த்தத்துக்கு நினச்சிக்கிட்டு இருக்கா.
அப்போதைக்கு எனக்கு வந்து ஒரு நீ ஒரு உதவியாக இருந்தால் உன் கூடயே நான் வந்து ஒரு 5 வருஷம் இருந்தேன், வாஸ்தவம் தான். இப்போ உள்ள சூழ்நிலைகளை பாரு, எனக்குன்னு சொல்லி என் குடும்பம் வந்துருச்சு, என் பிள்ளைங்க இருக்காங்க, என் பேரன் இருக்கான், இவங்களுக்காகவே நான் வாழணுங்கிறது என்னுடைய மைண்ட் தாட்டில் இப்போ நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வரைக்கும் சொல்கிறேன் உனக்கு சரி ரைட்டு, இவ்வளோ நாள் என் கூட இருந்திருக்க, பேசியிருக்க, பழகியிருக்க. நம்ம
அதுக்குன்னு ஒன்றும் நீங்கள் சும்மா இல்லை. 20 பவுன் நகை செஞ்சு கொடுத்துருக்கீங்க. ஒன்றும் இப்படி யார் வீடு இப்படியெல்லாம் வீடு யார் பார்த்து உங்களை மாதிரி வச்சுருந்தா அந்த இதெல்லாம் அவன் நினைக்கணும்ல.
அது அவங்க அது 2 பேருடைய உழைப்புலையும் நாங்கள் செஞ்சோம், அது ரைட்டு
எங்கே நினைக்கிறா? ரெண்டோட உழைப்புலாம் நீங்கள் இதை சொல்லாதீங்க. நாங்களாம் நம்புறதுலாம் இங்கே இல்லை.
ரைட்டு. சரி, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் பேசுகிறத நான் பேசிக்கிறேன். நான் என்ன சொல்ல வர்றேன்னா,
சும்மா ரெண்டோட உழைப்பு இதை சொல்கிறதுனால தான் அவள் அதை ஜாதகமாக எடுத்துக்கிறா உட்காந்துக்கிட்டு.
அவன் சாதகமாக எடுத்தாலும் சரி,
ஏன் இப்போ என்ன சுச்சுவேஷனில் நம்மளே கையில் காசு இல்லாமல் இருக்கோம்னு தெரிஞ்சுதான் தங்கச்சியை தம்பியெல்லாம் வந்து கொடுத்து உதவிக்கிட்டு இருக்காங்க. இதுலேருந்து ஏன் உன்கிட்ட காசே இல்லையா? அவ்வளோ மேக்கப் செட்டு 1000 2000 3000த்துக்கு வாங்கிக்கிட்டு இருக்கிற, இதுலேயும் இதை போட்டு விடு அதை போட்டு விடு, ஏன் நொய் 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 நொய்ங்கிற?
இல்லை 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 இல்லை, இப்போதைக்கு வந்து நான் ஒன்று சொல்லவா, அதாவது அவங்களுடைய நேற்று இல்லாததுக்கு பிள்ளைங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்டால், ஆஸ்பத்திரிக்கு செலவுக்கு வேணும்னு கேட்டால் நான் கொடுத்தேனா?
இதெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க இப்படி விட்டு கொடுக்காம பேச பேச போய் தான் அது ஓவர் ஆட்டம் கண்டுக்கிட்டு என்னென்ன பேச்சு பேசியிருக்குங்கிறீங்க அவனை பற்றி. இன்னும் மீதி நீங்கள் கேட்கல. நான் கேட்டுட்டு டென்ஷன் ஆயிடுறேன்.
சரி, நான் கேட்ட வரைக்கும் போதும்ப்பா. இதை திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு எனக்கு நான் பிரச்சனையை வளர்க்க விரும்பலை.
அதனாலதான் நான் ரொம்ப காயப்படுத்த நான் விரும்பல. பிரச்சனை இல்லை, இது ஒரு முடிவு நீங்கள் பண்ணிருங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். இது உள்ள வச்சதை வச்சுக்கிட்டு தான் பண்ணணும்.
முடிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து இது நேரம் கிடையாது. இப்போதைக்கு வந்து இந்த பிரச்சனை முடியணும். என் மகனுடைய பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் எதாக இருந்தாலும், மதுரைக்கு போனதுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் நான் யோசனை பண்ணி முடிவு எடுக்க முடியும். இப்போதைக்கு வந்து இதை நான் தற்காலிகமாக தள்ளி வைக்கிறேன், அவ்வளோதானே தவிர முடிவுங்கிறது எனக்கும் பிடிச்சிருக்கு. உங்க கூட சேர்ந்து ஷார்ட்ஸ் ரீல்ஸு போடுறது, அதில் வர்ற கமெண்ட்ஸு, உன்னைய மாதிரியே இப்போ நானும் கமெண்ட்ஸு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமாம், அதை பார்த்து ரசிக்கிற ஆள் தானே நீங்கள்.
அதுகளெல்லாம் பார்க்கும்போது அண்ணா அண்ணியை விட்டுறாதீங்க, அண்ணி வந்து உங்களுக்கு ஏற்ற பேர் அப்படிலாம் சொல்கிறாங்க.
பிள்ளைய பூரா கேட்குது அண்ணே கமெண்ட்ஸ் எல்லாம் பாப்பாரா இல்லையான்னு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ.
நான் சொல்கிறது உன் பிள்ளைகளை பார்க்கல அப்படின்னு சொல்லி காரணம் நீ சொன்னதுக்கு வந்து நான் சொல்கிறேன் ஒரே வார்த்தை, அதுக்கு உருவாக்குனது நீ தான். நான் வந்து என் மேலே எந்த குற்றமும் கிடையாது. இவ்வளோத்துக்கு நேற்று பிள்ளைகளை பார்த்துக்க ஆஸ்பத்திரி கூட்டு போ அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன். ஆனால் நீ தான் என்னை தூக்கி பிளாக்கில் போட்ட. நான் உன்னை பிளாக்கில் போடவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து குமரேசனை விட்டு தூது விட்ற, அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? ஏ உன்னால் ஒரு நாள் கூட பேசாமல் என்கிட்ட இருக்க முடியல. அப்புறம் எதுக்கு வீண் வம்பு வீண் வீராப்பு? ஏதோ வந்துக்கிட்டு நான் ஏதோ வீடியோ போடுறது, அவங்க வர்றாங்க நிற்கிறாங்க பின்னால், இதில் என்ன தப்பு? உடனே அவங்க ஏன் சுமி எதுக்கு உன் தோலை தொடுறா, உன்னைய உரசிக்கிட்டு உட்கார்றா, உன்னைய பிடிச்சி அப்படியே தடவுறா, நீ தடவாத தடவா சுமி தடவிருச்சு, இல்லை சுமிக்கு அந்த உரிமை தான் இல்லையா?
ம். ம்.
நான் கேட்குறேன். உடனே வந்துக்கிட்டு நீ அடங்குறியா இல்லையா? நான் நைட்டு போய் சூர்யாவோட லைவில் போய் என்னை பிளாக் பண்ணதுனால 2-3 கமாண்டு போட்டேன். என்ன போட்டேன்? நேற்று நைட்டே கிளம்பி நான் வந்து பாண்டிச்சேரிக்கு நான் வரணும்னா இப்போ முடியும் அப்படின்னு சொல்லி நீ ஒரு வசனம் பேசின, வீர வசனம். அதுக்கு தான் நான் சொன்னேன், நீ அப்படி நீ கிளம்பி வா, நான் பார்க்குறேன், உன் பல்லை உடச்சிருவேன், மூஞ்சியை உடச்சிருவேன், உன் 32 பல்லையும் உதுத்துருவேன்னு சொல்லி சும்மா ஜாலிக்கு கமெண்ட் போட்டேன். உடனே லைவை கட் பண்ணிவிட்டு என்னை பிளாக்லேருந்து எடுத்து விட்டுட்டு வேகமாக லைனுக்கு வர்ற. எங்கே என் பல்லை உடச்சிரு பார்ப்போம், எங்கே நீ பஸ் நான் ஏறுறதை நீ தடுத்துரு பார்ப்போம், இதெல்லாம் உனக்கு எதுக்கு தேவையா?
ஆ. ஆ. அது எதனாலங்கிறீங்க?
நான் பேசினது
அது எதனாலங்கிறீங்க? அந்த சவால்லாம் இப்போ நான் வந்துருவேனா, நான் வரமாட்டேன், நீ வந்துருவ, வந்து நாங்கள் எங்கே இருக்கேன்னு நீ நினப்ப, இவர் கண்டுக்காவே இல்லைன்னா நீ வந்துட்டு நீ சத்தம்லாம் போயிடுவ. அவர் வான்னு உனக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்க போய் தான் நீ இவ்வளோ ஜம்பம் பேசுகிற.
இதே உன்னை வான்னு 3 நாளைக்கு வந்து இங்கே இருந்துட்டு போன்னு சொன்னவனும் நான் தான்.
ஆ.
ஏன் நீ வந்து உட்காந்துக்கிட்டு அங்கே தண்ணியை போட்டுட்டு லைவை போட்டு போதையை போட்டு என்னை 10 நாளாக பிரிஞ்சிருந்தது தாங்காமல், அந்த வலி தாங்காமல் நீ அடுத்தடுத்து எமோஷன்லாம் போன, ஒரு சைக்கோ மாதிரி மாறின.
எல்லாம் பண்ணு.
அதுக்காக தான் உன்னை கூப்பிட்டு சரி வாப்பா அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 நாள் இங்கே இருந்துட்டு போப்பான்னு சொன்னேன். இருந்த உனக்கு ஒரு குறையும் வைக்கலை. அதே மாதிரி இவங்களுக்கும் வந்து அங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரியும் நான் எப்போ கிளம்பணும், எப்போ அவங்கள கிளப்பி விடணும், இருக்கட்டுமா வேணாமான்னு சொல்லி நான் முடிவு பண்ணணும். நீ வந்து உட்காந்துக்கிட்டு என்னைய மாத்திரம் 3 நாள் அனுப்பிட்ட, சுமியை மாத்திரம் ஒரு வாரம் 10 நாளைக்கு என்ன வச்சு நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுறீங்களா குடும்பமா அப்படின்னு சொல்லி என்னை கேட்குறியே.
ம்.
நான் சொல்கிறேன், இதில் என்ன பிளான் இருக்குது? நாங்கள் 2 பேர் தங்குற இடத்துல அவங்களும் தங்க போகிறாங்க.
அவன் அம்மா இருக்கணுங்கிறியான்.
அம்மா பாசம் பிடிச்சவன் அவன். தகப்பேன் நான் எவ்வளோ தான் அவங்களுக்கு வந்து பாசமாக நடந்தாலும் பெத்த தாயைத்தான் அவன் நினைக்கிறான். அவங்க அம்மா கூட தான் எங்கேயும் போகிறான் வர்றான், ஷாப்பிங் போகிறான். அவங்க அம்மா இருக்கிறதுனால கூட ஒரு 2 வாய் சோறு திங்கிறான். அவங்க அம்மா ஊட்டி விட்றாங்க, அவன் சாப்பிட்றான். இன்னமும் அந்த வளர்ந்த பையன் சொல்லி கூட அவங்க பார்க்கல. பெத்த பிள்ளைக்கு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற மாதிரி அவனை வந்து அவங்க ஊட்டி ஊட்டி இன்னமும் வளர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க அந்த வழியை அனுபவிச்சவங்க. எத்தனை நாள் அவன் ஜெயிலுக்குள்ளே இருந்திருக்கான். அந்த ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அவனை போய் கண்ணாடி கூண்டுக்கு அங்கிட்டு அவனை நிப்பாட்டி இங்கிட்டு பார்க்கும்போது ஒரு தாயாக அவங்க எவ்வளோ வேதனை அனுபவிச்சிருப்பாங்க. இப்போ தான் வந்து பெத்த பிள்ளையோட அருமை எனக்கும் தெரியுது, என் மனைவிக்கும் தெரியுது. 2 பேரும் அவன் வந்து அழுகுறாங்க பாரு, எதுக்கு தேவையாது சொல்லு. பெத்த பிள்ளைய பிரிஞ்சிருந்தால் அந்த வலி வந்து ஒரு தாய்க்கு தான் தெரியும். சரி, நம்ம பிள்ளைய வந்து இவ்வளோ நாளாக பிரிஞ்சிட்டோமே, நானே வந்து அவன்கிட்ட பேசாமல் இருந்தவன். ஒரு காலத்தில் அவன் என்கிட்ட வருவான், சும்மா நிற்பான், பேசுவான், போயிடுவான். இப்போ அவன் ஒன்று ஒன்று செய்கிற அந்த செயல்கள், இப்போ நானும் சுமியும் சண்டை போடுவோம். நான் வந்து சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நான் பேசுவேன். உடனே அவன், என்ன நீங்கள் ரெண்டு பேரும் மாத்திரம் அப்படின்னு சொல்லி எனக்கிட்டேயே பேசுவேன், எதிர்த்து நிற்பேன், கையை ஓங்குவேன். அதை பார்க்கும்போது எனக்கு கோவம் வராது, சிரிப்பு தான் வரும். நம்ம பெத்த புள்ள இப்படி இருக்கானே, தாயோட இருக்கணும்னு சொல்லி அவன் பேசுகிறானே வைக்கிறானே, தாய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்றானேன்னு சொல்லி எனக்குள்ள ஒரு இது இருந்தாலும் மகிழ்ச்சி இருந்தாலும், டேய் சும்மா இருக்க மாட்டியா நீ அப்படின்னு சொல்லி அவனை நான் கண்டிப்பேன். சும்மாறா, நாங்கள் அம்மாவும் நானும் பேசிக்கிட்டு இருக்கோம், நீ என்னடா ஊடால வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவனை நான் திட்டுவேன். நான் அந்த அளவுக்கு அவனையும் நான் இப்போ ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், இவ்வளவு நாளாக அதை நாங்கள் வந்து அந்த சந்தோஷத்தை நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். இவ்வளவு நாளாக நான் இருந்தேனே, என்னைக்காவது என் மையன் எப்படி பேசுகிறேன், என்ன பண்ணுறேன், எதையுமே பார்க்காம விட்டதோட விளைவு தான் அவனை தனிமையில் விட்டதுனால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள், ப்ராப்ளங்கள். அதெல்லாம் நானாக சால்வ் பண்ணணும்ல. அப்போ அவனை வச்சு நான் வந்து விளையாட்டு காட்டுறது. எனக்கு அவன் வந்து என் இப்போ குட்டி பையன் மாதிரி அவன், அந்த அளவுக்கு அவன் கூட நான் வந்து இப்போ ரொம்ப இந்த ஒரு வாரமாக 10 நாளாக எனக்கும் அவனுக்கும் நிறையா வந்து அப்பா பையன் பாசம் எங்களுக்குள்ளே வந்து ரொம்ப பழைய மாதிரி வந்துருச்சு. என் மகனை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எப்படி என் பேரனை மிஸ் பண்ணேனோ அது மாதிரி என் மகனை மிஸ் பண்ணுறேன். அந்த அளவுக்கு நாங்கள் இருக்கோம். காரணம், இதெல்லாம் ஒரு சூழ்நிலை, குடும்ப சுச்சுவேஷன். எல்லோரும் ஒன்று சேரணும். தகப்பன் பாசம்னா என்னன்னு பிள்ளைக்கு தெரியணும். தாய் பாசம் மகன் பாசத்தை நான் பார்க்கணும். இவங்க ரெண்டு பேரும் இந்த பேசிக்கிறது, இவங்க சோறு ஊட்டுறது, இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்குள்ளே அது வந்து எவ்வளவு தான் பணம் காசு வந்தாலும் கிடைக்காத ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. அதை பார்த்து நான் பூரிப்படைகிறேன். இதெல்லாம் வந்து எத்தனை நாளைக்கு? இங்கேருந்து மதுரை வர்ற வரைக்கும். அதுக்கப்புறம் மதுரைக்கு வந்துட்டேன்னா நான் உனக்கு ஒரு கொத்தடிமை, நீ எனக்கு எப்படி சொல்கிறது, நீ எஜமானி மாதிரி அப்படி மாறிடும். இதெல்லாம் சூழ்நிலை எனக்கும் தெரியும். நான் வந்ததுக்கப்புறம் நீ என்னை விட போறியா? கிடையாது. இதோட சரி, மதுரையில் அவங்கள இறக்கி விட்டுட்டு நீ ஊருக்கு வந்து என் கூட தான் இருக்கணும்னு இப்போவே நீ 1000 கண்டிஷன் போடுற. ஆனால் சுமி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எங்கள் கூட தான் இருக்கணும். அவளுக்கு வந்து நீங்கள் இப்போ எங்களுக்கு வந்து எப்படி ஜாமான் வாங்கிட்டு வந்து ஒன்று ஒன்றா கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகிறீங்க, இதே மாதிரி நீங்கள் சூர்யாவுக்கு போய் ஏதாவது அதுவுமே வேணாண்டா, மொத்தத்துக்கே போகக்கூடாதுண்டா.
ஆமா,
இப்போ அதிலேருந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி, சரிங்க நீங்கள் போங்க, அவளுக்கு என்ன வேணுங்கிறத போய் அவளுக்கு பிள்ளை குட்டிக்காரி வாங்கி கொடுத்துட்டு நம்ம குடும்பத்தோடு நம்ம பேரன் கூட வந்து அவனை ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போக வர, அவனுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுக்க, அவனுக்கு வந்து சும்மா ஜஸ்ட்டு வந்து ஒரு ஃபன்னாக நீங்கள் ம்
நீங்க இருங்க, பகல் ஃபுல்லா இருங்க, நைட்டு ஒரு நேரம் போய் அங்க இருந்துட்டு வாங்க அப்படின்னு கூட நான் வந்து எவ்வளவோ மொத்தத்துக்கே வேணான்னு சொன்னதுக்கு அப்படி ஒண்ணு ஒண்ணா படிப்படியா இறங்கி வர்றேன்ல.
ம் வந்தாலும் இப்போ நீ பண்ணுறது என்னென்னா, தேவையில்லாமல் உன் வாயினால் நீயே வந்து கெடுத்துக்கிற.
நீ விட மாட்டேங்கிற. மொத்தத்துக்கு நான் விடுற ஐடியாவே இல்லை, பார்ப்போம்.
தேவையில்லாமல் வந்து வார்த்தைகளை விடுறது. சுமியே உன்னைய பற்றி பேசலை. நேற்று பூரா பார்த்தியா எங்கள் ரெண்டு பேரோட லைவையும் மத்தியானம் 1 மணி லைவில் அவ்வளவு ஜாலி, நல்லா வந்து உட்காந்துக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு எல்லாருமே பார்க்குறவங்களுக்கு பூரா ஒரு சந்தோஷம்.
ஜாலியா நாங்க வாட்டுக்கு போய்கிட்டு இருந்தோம்.
அதே மாதிரி சாயங்காலம் 6 மணி லைவில் அந்த பாட்டு பாடினது, விக்ரம் பட பாட்டு, அந்த ஐயப்ப சாமி பாட்டு, இதெல்லாம் பாடினதை கேட்டு எல்லாருமே எனக்கு நல்ல கமெண்ட் போட்டிருக்காங்க.
தம்பியை பத்தி பேசாத. அதெல்லாம் எல்லாம் எத்தனை பேர் போன் அடிச்சு, போன் அடிச்சு போன் அடிச்சு சொல்றாங்க.
ஃபோன் எத்தனை பேர் அடித்தாங்க தெரியுமா? அண்ணா நீங்கள் பாடின பாட்டு சூப்பர்ண்ணா.
உங்க டேலண்ட்டுக்கு எங்கேயோ இருக்கலாம்ண்ணா.
எல்லாருமே வந்து நேற்று உண்மையிலே லைவை ரெண்டு லைவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
நாங்களாம் சொல்லிடுறோம்.
அந்த அளவுக்கு நாங்கள் விக்ரம் பாட்டு ரெண்டையுமே பார்த்து எல்லாருமே ரசித்தாங்க.
அந்த ஐயப்பன் பாட்டும் விக்ரம் பாட்டும் ஹைலைட்டு சொல்லு. அதான்
அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஒரு லைவை கலகலப்பாக கொண்டு உன்னைய பற்றி பேச வேண்டியதே இல்லை.
அதான் அதான்
நீ வந்து இங்கே இப்போ நீ தான் எங்களை பற்றி பேசணும். நாங்கள் வந்து ரெண்டு பேருமே உன்னைய பற்றி பேச வேண்டியது அவசியமே இல்லை. ஜாலியாக லைவை கொண்டு போகிறோம் நாங்களாக. இப்போ நீ சொல்கிறீல உன்னைய பேசி தான் சம்பாரிச்சிங்க, இப்பயும் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அதை வாங்கிக்கிட்டு
இப்போ நான் கூட இருந்தேன்னா சுமி உன்னைய பற்றி ஒரு வார்த்தை பேசாது. பார்க்குறியா? நான் லைவை எவ்வளோ ஜாலியாக கொண்டு போவா?
அவ சேலஞ்சு நான் சொல்றேன், நான் சேலஞ்சு பண்றேன்.
நாங்கள் என்கிட்ட இருக்கிற திறமை நான் இதிலேருந்து ஒரு 10% சுமிக்கு கொடுத்தாலே போதும். ஜாலியாக என்னைய பற்றி கலாய்க்கிறானுங்க என் கமாண்டர்ஸ். அவனுக்கு பூரா ஜாலியாக என்ன மாமா ஜாக்கெட்டை மாத்திரம் போட்டு வந்திருக்க, மேலே என்ன சாலு போடலை, சேலை கட்டலை அப்படின்லாம் கலாய்க்கிறானுங்க. இதை விட இன்னும் நிறையா கமெண்ட்ஸ் வருது.
இருக்கு நிறையா.
எல்லா கமெண்ட்டையும் நான் ரசிக்கிறேன்.
ஆமா
என் தங்கச்சிகளும் ரசிக்குதுங்க. அண்ணே சூப்பராக இருந்துச்சுண்ணே, நீங்கள் இப்போ கொடுக்குற அவங்களுக்கு கொடுக்குற கவுண்டரும் திருப்பி அவங்க உங்களை ட்ரோல் பண்ணுறதும் செமையாக இருக்குன்னு சொல்லி எல்லா பேருமே ரசிக்கிறாங்க. உன்னைய பேசணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி அந்த செட்டப் கிளவியை பேசணுங்கிற அவசியமும் எனக்கு கிடையாது.
ஆமா
நாங்களாக எங்கள் வழியை பார்த்துட்டு ஜாலியாக வீடியோ போட்டால் நாங்களும் அந்த அந்த அவங்க யாருப்பா ஆடுகாலி குடும்பம், சாந்தா தங்கச்சியும் அந்த அவரும் அதை மாதிரி இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க மீடியாவில்.
ஆமா, அதத்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆ எல்லாரும் அத்தான் சொல்றாங்க.
ஜாலியாக நாங்கள் பாட்டுக்கு லைவை போட்டுக்கிட்டு ஏதோ நான் ஒரு காமெடியாக பேசுவேன். சுமியை வச்சு நான் சும்மா ஏதாவது ஓட்டி விட்டு போனாலே பார்க்குறதுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க. நான் ஒன்று சொல்லவா, உனக்குன்னு கொடுக்குற மரியாதையை நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்பையும் உன் மேலே வச்ச பாசத்துலையும் நான் இப்போ வரைக்கும் நான் குறை வைக்கலை. ஆனாலும் நீ எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு மீடியாவுக்குள்ளே உன் மையன் அப்படி பண்ண, உன் பொண்டாட்டி இப்படி பண்ண.
இருந்தாலும் அதுவும் ஒரு அளவு தாங்க பார்த்து இருந்தது ஒழிய. இப்ப சம்மந்தம் இல்லாம தம்பியை பத்தி இழுக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஏற்கனவே உனக்கும் சுமிக்கு என்ன பிரச்சனை ஞாபகம் இருக்கா? நல்லா தான் இருந்தீங்க. 3 பேர் சேர்ந்து தானே நம்ம பாண்டிச்சேரிக்கு வந்தோம், மனு பார்க்க போனோம்.
3 வாட்டி அவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சது போக நான் போனேன்.
இல்லை 3 பேர் ஒன்றா தானே வந்தோம் போனோம். எதனால் அந்த பிரச்சனை இப்போ நீங்கள் 2 பேர் பிரிஞ்சிங்கிறத நீ மைண்டில் ஏற்றுனியா? நீ பண்ண தப்பு தான். அந்த சத்யா பிள்ளைகிட்ட தேவையில்லாமல் வாட்ஸ்அப்பில் என்னை அவன் குறுகுறுன்னு பார்க்குறேன், வாட்ஸ்அப்பில் அவன் குறுகுறுன்னு பார்த்தாங்கிறத நீ பார்த்தியா? வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் அவன் டெய்லி பார்க்குறேன், எல்லாரும் தான் பார்க்குறாங்க. நம்ம அப்பாவை வச்சு எதுவும் வீடியோ போட்டிருக்காங்களா, இல்லை எதுக்காகவோ அவன் பார்த்துருப்பேன். உடனே வந்து உன்னைய தவறான கண்ணோட்டத்தில் பார்த்தேங்கிறத வந்து நீ வந்து திருச்சி பேசுனது மீடியாவுக்குள்ளே நீயா ஒரு கற்பனை இல்லை.
எப்படி?
நான் கேட்குறேன், அப்படி என்ன நீ என்னம்மா உலக அழகியா சொல்லு, ஐஸ்வர்யா ராயா?
நீங்க ஓம்
நானாக பார்த்து தான் உனக்கு நடமாடு நயன்தாரான்னு சொல்லி ஒரு பட்டமே கொடுத்தவன், இப்பயும் சொல்கிறேன். ஆனால் நீ வந்து என்ன பண்ணுற, தனக்குத்தான் அப்படியே உலகத்திலேயே பேரழகி, நம்மளை வந்து எல்லாரும் பார்க்குறாங்க, எல்லாரையும் சொல்லலாம். நான் யார்? உன் கூட இருக்கிறவன். அவன் யார்? நான் பெத்த புள்ள.
இல்ல
என் மகனையும் வந்து பார்க்குறேன் குறுகுறுன்னு பார்க்குறான்னு சொன்னால் அப்படி சொல்கிறதுக்கு உனக்கு வாய் எப்படி வருது சொல்லு? இப்போ இதே சுமியை வந்து திலீப்பாவை வந்து சுமி குறுகுறுன்னு பார்க்குதுன்னு சொன்னால் அதெல்லாம் ஏற்றுக்கிற முடியுமா?
அம்மாடி பாவத்தை
அவனை வந்து இப்பயும் பெத்த பிள்ளையாத்தான் வந்து திலீப்பாவை பார்க்குறான். முந்தா நாள் கூட திலீப்பாவை பற்றி இந்த கன்னத்தில் பருவாக இருக்குது, அவளை இது பண்ண மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு நான் தான் சொன்னேன்.
பாவத்தை அவளை கூட்டு வாங்க.
அப்பெல்லாம் அது கூட பேசாதனே.
நான் கூட்டு போகணும் நீ வாண்டே.
ஆஸ்பத்திரி கூட்டு போன்னு தான் சொன்னாங்க.
ஆ.
அது கூட நான் சொன்னேன், தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்க வச்சு நல்லா கூல் பண்ணி விடுப்பா, அவனை நல்லா வரட்டும், அது அந்த டீனேஜில் உள்ளதுப்பா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதாவது பழி போடக்கூடாதுப்பா யார் மேலேயும். ஒரே வார்த்தை சொல்கிறேன், வார்த்தைகளையும் அளவுக்கு அதிகமாக லூசில் விட்டுற. நிறைய விஷயங்கள் நானும் பார்த்துட்டேன். நான் எவ்வளவோ தூரம் சுமியை சமாதானப்படுத்தி சரிப்பா அவளை எங்கே போவா அப்படி இப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாலும் உன் வாய் அடங்க மாட்டேங்குது. உன் வாயை வச்சு தான் நீ வந்து வண்ணம் குலையிற. நல்லா பார்த்துட்டேன். நானும் பொறுமையாக எவ்வளவோ சொல்லிட்டேன், எப்பா வேணாம் பேசாத, நாங்கள் வர்ற வரைக்கும் அமைதியாரு. எப்படி நீ உன்னை பாண்டிச்சேரிக்கு வந்தப்போ எனக்கு எவ்வளவோ எதிர்ப்பு கிளம்பிச்சிச்சு, அதையும் தாண்டி உன் கூட சரி சரி வாப்பா அப்படின்னு சொல்லி உட்காந்துக்கிட்டு அவசர ஆலோசனை கூட்டம், கலந்தாய்வு அப்படி இப்படின்னு சொல்லிலாம் வந்து ஒரு ஆலோசனை கூட்டங்கிற மாதிரிலாம் சொல்லி அப்படியே அதை காமெடியாக கொண்டு போய் உன்னையவே நான் வந்து சரி என்னடா அது இதை எப்படி சமாளிக்க போகிறாருன்னு நினச்சதையே நான் சமாளிச்சிட்டேன். இதே மாதிரி தான் வந்து இப்போ நான் வந்தாலுமே உனக்குன்னு சொல்லி ஒரு இடம் கொடுக்கத்தான் போகிறேன். ஆனால் அதை நீ ஏன் கெடுத்துக்கிற, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். கேட்டால் என்ன சொல்லுவ, இப்படி எனக்கு வாழ்க்கை பிச்சை போட்டுலாம் நான் வாழணுங்கிற அவசியம் இல்லை அப்படிம்ப.
வாப்பா போப்பா.
நான் ஒன்று சொல்லவா, இந்த வாழ்க்கையே வந்து சுமி விட்டு கொடுத்ததுனால தான் உனக்கு கிடைச்சது. அதை நீ முத உணரணும். உணர்ந்துட்டேன்னு வைவேன், ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆமாம் நம்ம அக்கா தான், சரி ரைட்டு, அவங்களா பார்த்து நம்மளுக்கு அப்படி நீ நினைக்க மாட்டேங்கிறியே. எப்போ பார்த்தாலும் நீ தான் கிங்கு, நீ தான் எல்லாமே, உன்னால தான் எல்லாரும், உன் வருமானம் உன்னை பேசி தான் சம்பாதிக்கிறோம். இந்த பேச்சை முத நீ நிப்பாட்டு. உன்னைய பேசி சம்பாதிக்கிறோம் பேசி சம்பாதிக்கிறோம், நாங்கள் மாத்திரம் உன்னைய பேசலை, இந்த ஊரே பேசுது, நாடே பேசுது, உலகமே பேசுது. அவங்களெல்லாம் போய் நீ கடிவாளம் போட முடியுமா? ஏன் எங்களை பேசுகிறீங்கன்னு ஏன் செட்டப் கழுவி கூட தான் உன்னைய டெய்லி பேசுனா. இப்போ தான் அந்த சுமியை பற்றி நீ தப்பாக பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் அடங்குறா. இல்லைன்னா அவளும் உன்னைய வச்சு கழுவி கழுவி ஊற்றுனாதான் உன்னையவும் உன் பிள்ளையவும் தப்பாக பேசுனா உன் பிள்ளை உனக்கே புரோக்கர் வேலை பார்க்கும்டா. அப்போல்லாம் உனக்கு காதில் உழுகலை. இப்பயும் நான் சொல்கிறேன், உனக்குன்னு ஒரு வாய்ப்புங்கிறத நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் அதை நீ பயன்படுத்துறதுக்கு தவறுற, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். திருப்பி திருப்பி கோவப்படுறதுனாலேயோ ஆத்திரப்படுறதுனாலேயோ ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல, ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. 2 நாள் நான் உங்ககிட்ட வரலை, சுவிட்ச் ஆஃப் பண்ணேன்னா நீ நான் இருக்கிற இடத்த தேடி வந்து என் காலில் விழுந்து கண்ணீர் விடுவேன். அதை நீ மறந்துடுற. ஆனால் அது வந்து உன்னுடைய வீக் பாயிண்ட் கிடையாது. நீ என் மேலே வச்சிருக்கிற ஒரு பாசமும் அன்பும். நான் அதை தப்பாகவும் பயன்படுத்த மாட்டேன். ஐயோ அவள் நம்ம இல்லைன்னா இருக்க மாட்டா, அதுக்காக அவளை வந்து நம்ம வந்து அடிமை மாதிரி வைக்கணும் நான் நினைக்கவே மாட்டேன். அன்றைக்கி வந்த துணிமணி துவைச்சி போட்ட, அடுக்கி மடிக்கி மடித்து இந்த பேக்கில் வச்சு கொடுத்துட்டு போனேன். சந்தோஷமாக நானும் தான் உன்னைய பற்றி பெருமையாக தான் பேசுகிறேன். எங்கேயுமே உன்னை விட்டு கொடுத்தது கிடையாது. ஆனால் அதை நீ கெடுத்துக்கிறாதுன்னு தான் நான் சொல்ல வரேன். ரைட்டா? வர்ற வரைக்கும் நாவடக்கம் தேவை, பொறுமையாக இரு, மற்றதை வந்து பேசிக்கலாம். ஓகேவா? நன்றி, பாய்.